பிரபலமான சீரியல் நடிகையாக இருக்கக்கூடிய சாய் காயத்ரி அவங்க வீட்டில் ஒரு துயர சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. இந்த ஒரு விஷயத்தால் ஒட்டுமொத்த சின்னத்திரையும் கதிகலங்கி போயிட்டாங்க. அதோட விவரத்தை தான் இந்த பார்க்க போகிறோம். அதாவது சீரியல் நடிகை சாய் காயத்ரி அவங்களோட தம்பி இப்போ மாரடைப்பால காலமாயிருக்காரு. இந்த ஒரு விஷயத்த சாய் காயத்ரி அவங்களோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட் மூலியமாக கன்ஃபார்ம் பண்ணி அவங்க வேதனையை வெளிப்படுத்தியிருக்காங்க. அவங்களோட அந்த ஒரு பதிவு ரசிகர் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்குது. சீரியல் நடிகை சாய் காயத்ரி tamil தொலைக்காட்சியில் பல சீரியல் நடித்து பிரபலமானவங்க. இப்போ நீ நான் காதல்னு சொல்லக்கூடிய சீரியல் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. ஈரமான ரோஜாவே, பாண்டியன் ஸ்டோர், இது மாதிரி பல சீரியல் நடிச்சிருக்காங்க. இவங்க சமீபத்தில் நீ நான் காதல் சீரியல் விலகிருந்த நிலையில் இப்போ மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க. நடிப்பு மட்டும் இல்லாமல் தான் நடத்திட்டு வரக்கூடிய தொழிலையும் நல்ல முன்னேற்றம் கண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சாய் காயத்ரி அவங்களோட சோகமான பதிவு ரசிகர் மத்தியில் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குது. அதாவது சாய் காயத்ரி அவங்களோட தம்பி கார்த்திக் பாலாஜி அப்படிங்கிறவர் எதிர்பாராத விதமாக மாரடைப்பு ஏற்பட்டு மரணம் அடைஞ்சிருக்காராம். இந்த ஒரு செய்தி பல பேர் மத்தியில் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. சாய் காயத்ரி அவங்க இது சம்பந்தமாக ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அதில் அவங்களோட தம்பியோட ஃபோட்டோவை ஷேர் பண்ணி, என்னோட உடன்பிறப்பை நான் இழந்துட்டேன், I lost my brotherhood, உனக்கு என்னடா அவ்வளோ அவசரம், அக்காவை தனியாக விட்டு போயிட்டியடா, ஏன்டா தம்பி, அக்கா கிட்ட திரும்ப வந்துடுடா, நீ இல்லாமல் நான் எப்படி இருக்க போகிறேன் பாலாஜி அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. சாய் காயத்ரி அவங்களோட இந்த ஒரு போஸ்ட்டை பார்த்ததுக்கு அப்புறமா எக்கச்சக்கமான ரசிகர்கள் கதிகலங்கி போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் சாய் காயத்ரி அவங்க இந்த போஸ்ட் போகிறதுக்கு முன்னாடியே எக்கச்சக்கமான சின்னத்திரை பிரபலங்களுக்கும் இந்த நியூஸ் போயிடுச்சு. இந்த தகவலை கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் ஈரமான ரோஜாவே, பாண்டியன் ஸ்டோர், அதே மாதிரி இப்போ அவங்க நடிச்சிட்டு இருக்கக்கூடிய நீ நான் காதல், இந்த சின்னத்திரை சீரியல் சேர்ந்தவங்க எல்லாருமே பர்சனலாக சாய் காயத்ரி அவங்களுக்கு கால் பண்ணி அவங்க அனுதாபங்களை தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் தம்பியை இழந்திருக்கக்கூடிய சாய் காயத்ரி, இன்னொரு பக்கம் சீரியலில் ஷூட்டிங்கில் கலந்துக்கிறதுக்கு கொஞ்சம் நாட்கள் எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி அவகாசமும் கேட்டிருக்காங்களாம். இது ஒரு பக்கம் இருக்க, அமரன் திரைப்படத்துக்கு அப்புறமா சிவகார்த்திகேயன் ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் தான் கமிட்டான படத்தை நடிச்சு வந்துட்டு இருந்தார். அந்த படத்தை முடிச்ச கையோட சுதாகர படத்தை நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஜெயம் ரவி, அதர்வான்னு சொல்லி பல பேர் நடிக்கிற இந்த படத்தோட ஷூட்டிங் இப்போ ஸ்ரீலங்கா நடந்து வந்துட்டு இருக்கு. சிவகார்த்திகேயனுக்கு அங்கே ரசிகர்கள் ஒரு பெரிய வரவேற்பும் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் வருஷம் தமிழகத்தில் நடந்த ஒரு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பின்னணியாக வச்சு தான் இந்த படம் எடுக்கப்பட்டு வந்திருக்காங்க தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த படத்துக்கான ஷூட்டிங் இலங்கையில் நடந்து வந்துட்டு இருக்கு. இந்த படத்தில் இலங்கையில் இருக்கக்கூடிய சினிமா ஆர்வலர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டதாக தெரிய வந்திருக்குது. இன்னொரு பக்கம் ஸ்ரீலங்காவில் ஒரு ஃபேமஸான நடிகராக இருக்கக்கூடிய நடிகர் ரஞ்சன் ராமநாயக்கா அப்படிங்கிறவரும் இந்த படத்தில் நடிச்சிருக்காரா அப்படிங்கிற பேச்சு அடிபட்டு இருக்கு. காரணம், அவர் பராசக்தி படப்பிடிப்பு காட்சிகளப்ப சில ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருக்காரு. அதோட படக்குழுவோட சேர்ந்திருக்க மாதிரி ஃபோட்டோவும் ஷேர் பண்ணியிருக்காரு. இதனால அவர் பராசக்தி படத்தில் நடிச்சிருக்காங்க பேச்சு எழுந்திருக்குது. கூடிய சீக்கிரம் இந்த படத்துக்கான அப்டேட் தொடர்ந்து வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் படக்குழு அறிவிச்சிருக்காங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.